ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நீங்களும் நன்றி செலுத்துங்க. தேவனுக்கு நானும் நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கும் நான் மீண்டும் நன்றி செலுத்துகிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், என் அன்பு தெய்வ பிள்ளையே, கடந்த 21, 22, 23 இந்த 3 நாள் கூட்டங்களிலும் தேவனாகிய கர்த்தர் வெளிப்பட்டார். ஆண்டவர் அற்புதமாய் ஆச்சரியமாய் கர்த்தர் வந்த ஜனங்களோடு கூட இடைப்பட்டார். வந்த மக்களுக்கு அற்புதத்தை செய்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, அநேகருடைய சரீரங்களிலிருந்து கட்டுகள் உடைக்கப்பட்டது. அநேகருடைய ஜனங்கள் உடைய வாழ்க்கையில் உள்ளதை கர்த்தர் வெளிப்படுத்தினது மாத்திரமல்ல, அவருடைய சரீரத்தில் இருந்த பிணிகளை கர்த்தர் வெளியாக்கினார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக ஒரு சகோதரிக்கு காது கேட்க கர்த்தர் கிருபை செய்தார். இப்படி என் அன்பு தேவ பிள்ளையே, சரீர பிரகாரமான விடுதலையும் ஹீலிங் சுகமும் உண்டானதை எங்கள் கண்ணார நாங்கள் கண்டோம். தேவன் அடியேனை மறைத்து வெளிப்பட்டார். அல்லேலூயா. ஆகையால் உங்களுக்கு ஜெபித்த உங்கள் யாவருக்கும் நன்றி செலுத்துகிற என்னை அன்பாய் அழைத்த அன்பு ஊழியர்களுக்கும் தேவ சமூகத்துக்குள்ளாக விசேஷமாய் அண்ணன் மோகன் சி அண்ணன் அவர்களுடைய ஊழியங்களில் இருக்கிற திறப்பின் வாசல் ஜெபத்தை நடத்துகிற ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் கோஆர்டினேட்டர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பாஸ்டர்ஸ்மார்களுக்கும் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். தனியாய் அடுத்த காரியங்களிலும் ஸ்தாபனங்களிலும் என்னை அழைத்து பயன்படுத்தின ஒவ்வொருவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களை, இந்த நாளிலும் கூட கர்த்தருக்கு மகிமையாக ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 3வது சங்கீதம் 3வது வசனம், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆனாலும் கர்த்தாவே நீர் என்னுடைய கேடகம், என்னுடைய மகிமை, என்னுடைய தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். அவர்தான் கேடகம், அவர்தான் நம்ம அடைக்கலம், அவர்தான் நம்முடைய தலையை உயர்த்துகிறவர், அவர்தான் நமக்கு மகிமை. அல்லேலூயா. ஆனால் அதற்கு முன்பாக என் அன்பு தேவ பிள்ளையே, தாவீது சொல்றார், ஆனாலும் அப்படின்னா என்ன? இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன சம்பவம்னா, அங்கே இருக்கிற தாவீதினுடைய சத்துருக்கள் சொல்லுகிறார்கள், இவனுக்கு தேவனிடத்தில் எந்த விதமான சகாயமும் கிடையாது என்று சொல்லி, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகர்கள் இருக்கிறார்களா, அநேகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உன் வாழ்க்கையில கூட இவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் உதவி செய்ய மாட்டார், அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கூட உன்னை கேவலமாக பேசி கொண்டிருக்கலாம். ஒருவேளை உனக்கு ரட்சிப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, அற்புதம் நடக்கலை, அதிசயம் நடக்கலைன்னு சொல்லி அநேகர் உன்னை குறித்து என் அன்பு தேவ பிள்ளையே கேலி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அவ்வளோதான் அவருக்கு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட பேசி கொண்டிருக்கலாம். பல விதத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே கூட்டம் கூடி உனக்கு விரோதமான காரியங்களை பேசி உன்னை தேவனிடத்திலிருந்து வழிவிலகி போகும்படியாக கூட பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் தலையை உயர்த்துவேன். தாவீது சொல்லுகிறான், நீர் என் கேடகமும் என் மகிமை என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்தான் உயர்த்துகிறவர். அநேகர் அல்ல, அநேகர் அல்ல, ஒரு சிலர் அல்ல, ஒரு கூட்டம் அல்ல, 10 பேர் அல்ல, 5 பேர் அல்ல, ஒருத்தவங்க கூட கிடையாது. இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம் தலையை உயர்த்துவார். ஆமென், அல்லேலூயா. ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளை, அநேகரை குறித்து கவலைப்பட வேண்டாம். அநேகரை குறித்து நீ வேதனைப்பட வேண்டாம். அநேகர் பேசுகிறது பேசட்டும், மலையை பார்த்து குலைக்கிறது குலைச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு என் அன்பு தேவ பிள்ளையே தேவ சமூகத்துக்குள்ளே அதை உதறி தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இரு. கர்த்தர் ஏற்ற காலத்தில் நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு உன் தலையை உயர்த்தக்கூடிய ஏற்ற காலம். அல்லேலூயா. தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உன் தலையை உயர்த்த போகிறார். உன் தலையை உயர்த்தி நீ அவமானப்பட்ட இடத்திலே, நீ தலைகுனிந்த இடத்திலே, அதே இடத்திலே உன் தலையை உயர பண்ண போகிறார். ஆகையால் பயப்படாதிருங்கள். அநேகரை குறித்து அவங்களம்மா நம்மளை சிருஷ்டித்தாங்க, அவங்களம்மா நமக்கு சோறு போடுறாங்க, அவங்களம்மா நமக்கு உழைப்பு கொடுக்குறாங்க, அவங்களம்மா சம்பாதிக்க கொடுக்குறாங்க, அவங்களம்மா நமக்கு படி அளந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களா நமக்கு ஜீவன கிடையவே கிடையாது. ஏசாமி மட்டும்தான். அதனால் அவரை பார்த்து சொல்லு, நீங்கள் தான் என் கேடகம், நீங்கள் தான் என் மகிமை, நீங்கள் தான் என் தலையை உயர்த்துகிறவர். உயர்த்தும் போது அந்த அநேகர்கள் வருவார்கள், அநேகர்கள் தெரிந்து கொள்வார்கள், அநேகர்கள் வெக்கப்படுவார்கள், அநேகர்கள் என் அன்பு தேவ பிள்ளையே ஸ்தோத்திரம், அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இல்லாமல் கூட போய்விடுவார்கள். ஆகையால் அதை குறித்து, அநேகரை குறித்து பயப்படாதே. அந்த ஒருவர், இரட்சகர் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து என் அன்பு தேவ பிள்ளையே நீ அறிந்து கொள், உன் தலையை உயர்த்துகிறவர் அவர்தான். ஆகையால் சோர்ந்து போக வேண்டாம். அவமானப்பட்டுட்டேனே அப்படி நினைக்காத. அவங்களாம் அநேகராக இருக்கிறாங்க, நான் ஒரு சிலராக இருக்கிறேன் நினைக்காத. உன் நடுவில் இயேசாமி இருக்கிறார். இல்லை அவங்களாம் அநேகராக இருக்கிறாங்க, நான் ஓரியாக இருக்கிற, ஒத்த கட்டியாக ஒரே மனுஷனாக இருக்கிறேன்னு நினைக்காத. எலியாவை கொஞ்சம் நினச்சிக்க. பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத 7000 பேரை கர்த்தர் வச்சிருந்தாரு. அந்த ஒருவர் தான் நம்முடைய ஆண்டவர். ஆமென். அதனால் பயப்படாத, நம்ம தலையை உயர்த்துவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, எங்களை குறித்து உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு சகாயம் இல்லை, ரட்சிப்பு இல்லை, எங்களுக்கு ஆண்டவரே அப்பா எந்த விதமான உதவி இல்லைன்னு சொல்லி அநேகர் எங்கள் ஆத்துமாவை பார்த்து நிந்தித்து கூட்டம் கூடி பேசுகிற மக்களுக்கு முன்பாக நீர் என் கேடகமும் என் தலையை உயர்த்துகிறோமா என் மகிமையாக இருக்கிறீரப்பா. எங்கள் தலையை உயர்த்துவதற்காக ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் உயர்த்துவீராக சுவாமி. உயர்த்தி ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.